மழைக்கு பிறகு வானத்தில் தோன்றும் வண்ணமயமான வட்டம், அதுதான் வானவில். இந்த காட்சி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்கின்றது. இந்த வானவில் எப்படி உருவாகின்றது என்று தெரியுமா? இது ஒளியின் விஞ்ஞான நிகழ்வு. மழைத்துளியில் சூரிய ஒளி பாயும் போது அது மூன்று செயற்பாடுகளை கடக்கின்றது. விகிதாட்சி, பிரதிபலிப்பு, பிளவுபடுத்தல் என்ற மூன்று செயற்பாடுகளை கடந்து வருகிறது. இவற்றின் விளைவாகவே சூரிய ஒளி ஏழு நிறங்களாக பிரிந்து வருகின்றது. சிவப்பு, ஒரேஞ்ச், மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, இண்டிகோ என்று ஏழு நிறங்களை உள்ளடக்கி வருகின்றது. இந்த வண்ணங்கள் சேர்ந்து வானத்தில் வட்டமாக தோன்றுகின்றது. அதுவே வானவில். வானவில் பல நேரங்களில் அரை வட்டமாகவே தெரிகின்றது. ஆனால் விமானத்திலிருந்து முழு வட்டமாக பார்வையிட முடியும். சில நேரங்களில் இரட்டை வானவில்லும் தோன்றும். ஒரே இடத்தில் இருந்து பார்க்கும் ஒவ்வொரு நபருக்கும் வானவில் தோன்றும் இடம் மாறுபடும். அது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட பார்வை. இது இயற்கையின் வண்ணமயமான அதிசயம். இது போன்ற அறிவியல் உண்மைகளை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வானவில்லை போன்று உங்கள் வாழ்க்கையும் வண்ணமயமாகட்டும்.